கூட்டுறவுத்துறை அதிகாரிகளை கண்டித்து விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ தலைமையில் நடைபெற்றது. கூட்டம் தொடங்கியவுடன் 50க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கூட்டுறவுத்துறையில் வேளாண் கடன்களை விவசாயிகளிடம் கட்டாய வசூலில் ஈடுபடும் கூட்டுறவுத்துறை அதிகாரிகளை கண்டித்தும் நடவடிக்கை எடுக்க கோரியும் மாவட்ட ஆட்சியர் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் விவசாயிகளை உதாசீனப்படுத்துவதாகவும் கடன் கட்ட இயலாத விவசாயிகளின் புகைப்படங்களை நாளிதழ் மற்றும் டிஜிட்டல் விளம்பரம் மூலமாக வெளியிட்டு அவமானப்படுத்துவதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். கூட்டுறவு சங்கங்கள் இப்படி அடாவடி கடன் வசூலில் ஈடுபடுவது மனிதாபிமானமற்ற செயலாகும். இச்செயலை உடனடியாக நிறுத்த வேண்டும் எனவும் விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரிடம் தெரிவித்தனர். இதில் விவசாய சங்க பிரதிநிதிகள், திருவாரூர் மாவட்ட விவசாயிகள் என அனைவரும் கலந்து கொண்டனர். விவசாயிகளின் கோரிக்கைகளை விசாரணை செய்து திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார்.